சிவன் கோயில் அது. அந்த கோயில்ல வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கும் வந்து சித்தர்கள் வந்து பாம்பு ரூபமா வந்து சிவன வழிபடுத்த போறதா ஐதீகம். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கவங்க, கணவனை பிரிஞ்சிருக்க மனைவியோ, மனைவி பிரிஞ்சிருக்க கணவரோ அந்த கோயில்ல போயிட்டு அ சிவன அ பெருமான வழிபடும்போது தெய்வங்களுக்கெல்லாம் நாயகியா விளங்குற அந்த அம்பாள் வந்து அந்த கோயில்ல இருக்காங்க. அப்படின்னும்போது ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். அது கோயில்னு சொல்றத சித்தர் பீடம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம காஞ்சி சங்கரா மடத்தோட ஐம்பத்தி நாலாவது பீடாதிபதி அனுஷ்டானமே அங்க அமைஞ்சிருக்கும்போது, அது எப்படியாப்பட்ட பவர்ஃபுல்லான இடம்னு உங்களுக்கு தெரியும். உங்க நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க ஜீவசமாதி போயிட்டு அந்த சித்தரை நீங்க வழிபடும்போது பார்த்தீங்கன்னா, அதுக்கான பலன் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் உங்களுக்கு.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஆன்மீக தகவலை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா Siddhan Arul Manivannan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. போன பதிவுகளில் குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா எந்த சித்தருடைய ஜீவசமாதிக்கு சென்றால் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்ற ஒரு தகவலை பார்த்தோம். அடுத்ததாக குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது அப்படின்னா எந்த ஆலயத்துக்கு எந்த சித்தருடைய ஜீவசமாதிக்கு போனால் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்றத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேம்மா.
ஒரு ஒரு நாளுமே நேயர்களுக்காக சிறப்பான தகவல்களை கொடுத்துட்டு இருக்கீங்க. அடுத்ததா குடும்பத்துக்குள்ள வந்து அதிகமான விரிசல் வருது, தேவையே இல்லாம சண்டை வருது, இது ஒரு காரணமே இல்லை, காரணமே இல்லாததுக்கெல்லாம் சண்டை போட்டே இருக்காங்க, உறவே பிரிஞ்சிரும் போல இருக்கு அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த சித்தருடைய ஜீவசமாதிகளுக்கு போனா சிறப்பானதா இருக்கும்?
நல்ல கேள்வி. ஏன்னா இப்போ இன்னைக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ன்றது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அன்பு அந்யோன்யம் தான் இருக்கணும். இப்போ எடுத்ததுக்கெல்லாம் சண்டை, தொட்டதுக்கெல்லாம் சண்டைன்று இப்போ நிறைய வீட்ல பார்க்குறோம். அந்த மாதிரி வந்து எது கேட்டாலும் ஒரு ஒரு விஷயம் வீட்ல பார்த்தீங்கன்னா வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இணக்கமா இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த இணக்கம் பிரியும். இது என்னடா நம்ம நல்லா தான் இருந்தோம், நம்ம கணவர் மேலே அவ்வளோ அன்பு செலுத்துறோமே, இல்லைன்னா நம்ம மனைவி மேலே அன்பு செலுத்துறோமே, நம்ம மனைவிக்கு புரிய மாட்டுது. சில பேர் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருப்பாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்கும், டிவோர்ஸ் ஆகாமல் இருக்கும், குழந்தைங்க அதெல்லாம் பாதிக்கப்படுவாங்க. இந்த மாதிரி இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துக்கு போகணும் பார்த்தீங்கன்னா வந்து நல் இணக்கேஸ்வரர். நான் தான் பேசணும், இணக்கமாக இருந்தவங்க பிரிஞ்சுட்டாங்க. அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா நல் இணக்கேஸ்வரன் கோயில், சிவன் கோயில் அது. அந்த சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து சர்வரூபமாக வந்து சிவனை வழங்கிட்டு போகிறாங்க. இது டெய்லி நடக்கிற விஷயம்.
ம்
மத்தியானமும் இரவும் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து சர்வரூபமாக வந்து சிவனை வழங்கிட்டு போகிற ஸ்தலம் அது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அந்த நல்லிணக்கேஸ்வரர் கோயிலில் பார்த்தீங்கன்னா வந்து காஞ்சி சங்கரமடம் இருக்குல்ல, அந்த சங்கரமடத்தோட ஐம்பத்தி நாலாவது பீடாதிபதி. அதான் நம்மளுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மகா பெரியவா தெரியும். மகா பெரியவாக்கெல்லாம் முன்னாடி இருந்தவோட அவரோட அனுஷ்டானம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் தான் இருக்குது. அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து சித்தர்கள் வந்து பாம்பு ரூபமாக வந்து சிவன் வழிபடுத்த போகிறத ஐதீகம். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கவங்க, கணவனை பிரிஞ்சிருக்க மனைவியோ, மனைவி பிரிஞ்சிருக்க கணவரோ அந்த கோயிலில் போயிட்டு சிவனை பெருமானை வழிபடும் போது அந்த ரெண்டு பேருக்கும் பார்த்தா நல்ல இணக்கம் ஏற்படும். அதனால தான் அந்த கோ சிவபெருமான பேரே வந்து பார்த்தீங்கன்னா நல் இணக்கேஸ்வரன் கோயில்னு இருக்குது.
ம்
அது தாண்டி வந்து அந்த கோயிலில் ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னா ஏழு இரிஞ்சி மரம். இப்போ நிறைய மரம் வந்து விதை கீழே கொட்டும்.
ம்
அந்த மரத்தோட விதை பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். இந்த மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா விதை கீழே கொட்டும், மரம் திருப்பி அந்த விதை வந்து மரத்துல போய் ஒட்டிக்கும்.
ம்
இது ஒரு அதிசய மரம் அது. இந்த மரமும் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் ஸ்தல விருட்சமாக இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அம்பாள் கிட்ட போயிட்டு நீங்கள் சரணாகதி அடைஞ்சாலே அந்த கோயிலில் இருக்க அம்பாள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. அந்த அம்பாள் கிட்ட போய் நீங்கள் சரணாகதி அடையும் போது கணவன் மனைவி பிரச்சனையை வந்து சிவன் பெருமான் கிட்ட சொல்லி அம்பாள் தீர்த்து வைப்பாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ சில பேருக்கு திருமண பிரச்சனை இருக்கும், திருமண தடை இருக்கும், குழந்தை பாக்கியம் தடைப்பட்டிருக்கும். இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் கணவன் மனைவியாக போய் வணங்கும் போது பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை பாக்கியம் இருக்கும், கணவன் மனைவியாக போய் வணங்கும் போது அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணம் தள்ளி போகுது, திருமணம் ஆகலை அப்படின்றவங்க திருமணத்துக்கோசம் அந்த கோயிலில் போய் வேண்டும் போது, நல்ல விஷயத்தை வேண்டும் போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை அமைச்சு கொடுப்பாரு அந்த கோயிலில் இருக்க சிவபெருமான். இன்னமும் பார்த்தீங்கன்னா அந்த சித்தர்கள் வந்து நிறைய பேர் வந்து வந்து அங்கே அருவமாக உலா வராங்கன்றது கண் கூட நிறைய பேர் உணர்ந்துற ஒரு விஷயம் அது. நீங்கள் அங்கே போய் உட்காரும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா யாரும் பக்கத்தில் இருந்தாங்க, என்னன்னு தெரியலாம சொல்லிட்டு போனாங்க, சரியாயிடும்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க காணோன்னு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே நடந்திருக்கு அந்த கோயிலில். இதில் வந்து நம்ம அனுபவபூர்வமாக உணர்தல் தான் இது. அந்த கோயிலில் நீங்கள் போனாலே போதும், கணவன் மனைவிக்குள்ள எப்படியாப்பட்ட பிரச்சனை இருந்தாலுமே இந்த தீர்ந்துடும். நல்லினேஸ்வரர் கோயில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரக்கோடத்துலேருந்து காஞ்சிபுரம் டுவர்ட்ஸ் காஞ்சிபுரம் போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா எலிச்சூர்னு ஊர் வரும்.
ம்
அந்த ஊரில் தான் அந்த கோயில் இருக்குது. அம்பாள் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெய்வ நாயகி, தெய்வங்களெல்லாம் நாயகியாக விளங்குற அந்த அம்பாள் வந்து அந்த கோயிலில் இருக்காங்க. அப்படின்னும் போது ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். அது கோயில்னு சொல்கிறத சித்தர் பீடம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம காஞ்சி சங்கரா மடத்தோட ஐம்பத்தி நாலாவது பீடாபீட அனுஷ்டானமே அங்கே அமைஞ்சிருக்கும் போது அது எப்படியாப்பட்ட பவர்ஃபுல்லான இடம்னு உங்களுக்கு தெரியும். சித்தர்கள் வந்து பாம்பு ரூபமாக வந்து அந்த கோயிலை சிவன் பெருமானை வழங்கிட்டும் போது டெய்லி இது நடக்கிற விஷயம் அது. அந்த கோயிலில் இருக்கிறவங்க கேட்டால் சொல்லுவாங்க, இப்போ தாங்க பார்த்தேன், கொஞ்ச நேரத்தில் வந்து போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த கோயில் அது. அந்த கோயிலுக்கு வந்து கணவன் மனைவியாக போகும் பிரச்சனை இருக்கும் போனாங்கன்னா கண்டிப்பாக வந்து குடும்பத்தில் இருக்க அந்த பிரச்சனை நீங்கி நல் இணக்கம் உண்டாகும்.
ம் நிச்சயமா. நீங்க ஜீவசமாதியை உணர்ந்திருக்கீங்களா? அதாவது சித்தருடைய ஜீவ ஜீவசமாதிக்கு போய் சித்தரை உணர்ந்திருக்கீங்களா?
இது உணர்தல். உணர்ந்திருக்கீங்களா போது நம்ம போயிட்டு அவங்க வந்து நம்ம நேரில் பார்க்குற விஷயம் கிடையாது. சினிமா மாதிரி கிராஃபிக்ஸில் வந்து அப்படி இல்லை. இது நம்ம ஆத்மா ஆத்மா கண்ணை மூடி உட்காரும் போது ஒரு விஷயம் நடக்கும். இப்போது சிலர் சொல்லுவாங்க, நான் வாசி யோகம் பண்ணுறேன், இது பண்ணுறேன்னா நீங்கள் எதுவுமே தெரியலாம் ப்ரோ. ஜீவசமாதி போய் உட்காரும் போது அந்த உள்ளே இருக்க ஆத்மா இருக்குல்ல, அதான் சிவாக்காக சொல்லுவார், ஓடி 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 உட்கடந்த ஜோதியே நாடி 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 கோடி போன நான் மாண்டு போன மா மாண்டர். அதான் நமக்குள்ளே இருக்க அந்த ஆத்மா வந்து சித் சித்தர் ஜீவ சமாதி போய் உட்காரும் போது என்னன்னா அது ஒரு ரியாக்ட் ஆகும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது உணர்தல் தான் சொல்ல முடியும். இதை வந்து நம்ம நான் இவர் பார்த்தேன், இப்படி பிரமிப்பாக இருப்பார், இப்படி இருப்பார், அந்த ரூபம் கிடையாது. அது வந்து உணர்தல். இது நீங்கள் சிவனை போய் பார்த்தோன்னா சிவன் பெருமாள் இப்படி இருப்பார், ஜதாரூபமாக இருப்பார், இது ஒரு உணர்தல். அது உணர்தல்ன்ற போது கனெக்ட் ஆகும் போதுன்னா தெரியும். அது நீங்கள் ஜீவசமாதிக்கு இன்னைக்கு போயிட்டு உட்காந்துட்டு நான் இவர் சொன்னார் சித்தன் Arul Manivannan சித்தனர் டிவியில் போய் ஜீவசமாதி போய் உட்காந்துட்டு சித்தனை பார்த்தேன் அப்படி கிடையாது. சித்தன்றவங்க பார்த்தீங்கன்னா அருவமாக வருவாங்க. சில பேர் வந்து தெய்வம் மனித ரூபாவான்னுவாங்க. பக்கத்தில் உட்காந்து சொல்லிட்டு தம்பி நீங்கள் போயிட்டு வாப்பான்னுவாங்க. தள்ளி பார்த்தா ஆள் இருக்க மாட்டாங்க, எங்கடா போனார் அவருங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல ஊதுவத்தியோ அந்த ஸ்மெல்லுக்கான ஒரு விஷயமே இருக்காது. நீங்கள் ஜீவசமாதி போய் உட்காந்துட்டு இருப்பீங்க, நல்ல ஒரு ஸ்மெல் வரும். எங்கடா யாரும் ஊதுவத்தி ஏற்றி வச்சிருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி அதுக்கான ஒரு சந்தர்ப்பமும் இருக்காது, ஊதுவத்தியும் இருக்காது. மல்லிப்பூ ஸ்மெல் வரும். இங்கே யாரும் மல்லிப்பூ எடுத்து வராங்க பார்த்தீங்கன்னா அந்த மல்லிப்பூ அந்த இடத்துல இருக்காது. நல்ல சந்தன ஸ்மெல் வரும். இது வந்து ஒரு ஸ்மெல் வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஓசை கேட்கும்.
என்னன்னு பார்த்தா பக்கத்தில் யாரும் பேச சொல்கிற மாதிரி இருக்கும், என்னன்னு பார்த்தா யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து எல்லாமே உணர்தல் தான் இது. இப்போ க கண் கூட பார்க்குறது இருக்குல்ல, அதுக்கு ஒன்றும் அதுக்கான இது வந்து நான் ஒன்றும் அடையில தான் சொல்லுவேன்.
ம். ம்.
அந்த உணர்தல்ன்றது எனக்கு நடந்திருக்கு, நிறைய விஷயம் நடந்திருக்கு.
ம். ஓகே. இப்போ இந்த ஜீவ சமாதிக்கு போகன் போங்கன்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா? இத்தனை நாட்கள் போகணும், இத்தனை வாரங்கள் போகணும், இல்லை இத்தனை மாதங்கள் போகணும் அப்படின்னு ஏதாவது கணக்கு இருக்கா?
இப்போ நம்ம ஒரு ஜீவ சமாதிக்குன்றது பார்த்தீங்கன்னா வைங்களேன், இப்போ ஒரு நீங்கள் இத்தனை நாள் போகணும், இத்தனை மாதம் போகணுன்றது வந்து அப்படி கணக்குன்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த நம்மளுக்குள்ளே போட்டுக்கிற விஷயம் தான். நீங்கள் ஒன்ஸ் ஒரு ஜீவ சமாதி போய் உட்காந்துட்டு நீங்கள் அந்த சுவாமியோட கனெக்ட் ஆகிட்டீங்கன்னா வைங்களேன், நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க, டெய்லி போக ஆரம்பிச்சிருவீங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த சுவாமி நம்ம ஏதோ ஒரு சுவாமி ஆட் பண்ணிட்டாரு, அந்த இடத்துல போனால் நமக்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, ஒரு பாசிட்டிவாக இருக்குது. நம்ம என்னடா ஒரு ஆஃபீஸ் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலி இஷ்யூவாக இருக்கட்டும், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இவருக்கு உடம்பு சரியில்லை, சொந்தக்காரருக்கு உடம்பு சரியில்லை, அம்மா அப்பாவுக்கு ஏதோ பிரச்சனை, ஃபினான்ஷியலாக பிரச்சனை அப்படின்ற போது நீங்கள் அந்த ஜீவசமாதி ஆட்டோமேட்டிக்காக போய் தேடி போக ஆரம்பிச்சிருவீங்க. இது இத்தனை நாளோ இத்தனை கிழமையோ இதுவும் கிடையாது. சில என்ன இன்னொரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜீவசமாதி பார்த்தீங்கன்னா உங்களோட நட்சத்திரம் வருதுல்ல, இப்போ உங்கள் நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் ஜீவசமாதி போயிட்டு அந்த இருக்க நீங்கள் அந்த ஜீவசமாதியில் இருக்க அந்த சித்தரை நீங்கள் வழிபடும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கான பலன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
பொதுவாக வந்து சித்தர்களோட ஜீவசமாதி பார்த்தீங்கன்னா அவருக்கு நட்சத்திரம் இருக்கும், எல்லா சித்தருக்கும் ஒரு நட்சத்திரம் இருக்கும். இந்த சித் நட்சத்திரம் தான் அவரோட குரு பூஜையாக இருக்கும். அந்த மாதிரி சில ஜீவசமாதி பார்த்தீங்கன்னா மாதம் மாத குரு பூஜை நடத்துவாங்க. சில ஜீவசமாதியில் பார்த்தீங்கன்னா வருட குரு பூஜை நடத்துவாங்க. நீங்கள் அந்த நட்சத்திரம் அன்னைக்கு போனாலும் விசேஷம், இல்லை உங்களோட நட்சத்திரம் அன்னைக்கு நீ ஜீவசமாதி போய் வழிபட்டாலும் அது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ம். இந்த சித்தருடைய நட்சத்திரம் தெரியுமா?
சதானந்த சுவாமிகள் நட்சத்திரம் வந்து மக நட்சத்திரம். இந்த மாதிரி ஒரு ஒரு சித்தர்கள் வந்து ஒரு ஒரு நட்சத்திரத்தை வந்து அவங்களோட பூ அதாவது ஜீவசமாதி அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் அவங்களோட குரு பூஜை நடக்கும்.
ம்.
இப்போ வந்து எல்லா சித்தருக்கும் வந்து ஒரு நட்சத்திரம் இருக்கும். இப்போ உங்கள் நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரக்கான சித்தரை நீங்கள் போய் வழிபடலாம். அப்படி இல்லை எனக்கு இவர் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நட்சத்திரம் அன்னைக்கு அவரை போய் நீங்கள் வழிபடலாம்.
ம்.
இது வந்து அவங்க நட்சத்திரம் வந்து எதுக்கு ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா, இப்போ மற்றவங்க நம்ம மனுஷன் எது பண்ணாங்கன்னா திதின்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் அப்படி கிடையாது. அவங்க வந்து திருப்பி வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. அவங்க ஆத்மா தான் அங்கே இருக்குது. அவங்க ஒன்றுமா அந்த ப்ரேயர்லாம் இருக்காங்க, அவங்க உயிரோட தான் இருக்காங்க அங்கே. அதனால அவங்க நட்சத்திரத்தை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம்.
ம்.
அவங்க ஜீவசமாதி அடைஞ்ச நட்சத்திரத்தை தான் இது சொல்கிறோம்.
நிச்சயம். ம். குடும்பத்தில் வந்து ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா எந்த சித்தருடைய ஜீவ சமாதிக்கு போனால் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்றத நேயர்களுக்காக தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.